ஒரு 250 டன் எடை கொண்ட பாறை சரிவான ஒரு பாறை மேல நிக்குது. லேசா ஒரு காத்து அடிச்சா கூட அது உருண்டு கீழே விழணும். இதுதான் பிசிக்ஸ். ஆனா கடந்த 1200 வருஷமா சுனாமி வந்தப்ப கூட இந்த கல் ஒரு இன்ச் கூட அசையல. உலகத்துல எத்தனையோ அதிசயங்கள் இருக்கலாம். ஆனா புவியீர்ப்பு விசைக்கே சவால் விடுற ஒரே அதிசயம் நம்ம தமிழ்நாட்டுல மாமல்லபுரத்துல இருக்கு. அதுதான் வானிறை கல், அல்லது உலகம் கொண்டாடும் Krishna's Butterball. இது சும்மா ஏதோ ஒரு கல்லுன்னு நினைச்சிராதீங்க. இந்த கல்லுக்கிட்ட ஒரு பெரிய சாம்ராஜ்யமே தோத்து போயிருக்கு. 1908 வருஷம். அப்போ மெட்ராஸ் கவர்னரா இருந்தவர் ஆர்த்தர் லாலி. அவர் ஒரு நாள் மாமல்லபுரம் வந்தப்போ இந்த கல்லை பார்த்து பயந்துட்டாரு. எப்ப வேணாலும் இது உருண்டு விழுந்து கீழே விளையாடுற குழந்தைங்க மேல விழலாம்னு நினைச்சாரு. உடனே உத்தரவு போட்டாரு, இந்த கல்லை இப்போவே தள்ளி விடுங்கன்னு. சும்மா இல்லைங்க, 7 வலிமையான யானைகளை கூட்டிட்டு வந்து இரும்பு சங்கிலி கட்டி இழுத்தாங்க. ஒரு யானையோட பலமே பயங்கரம். 7 யானை சேர்ந்தா சொல்லவா வேணும்? ஆனா அங்கதான் ட்விஸ்ட். யானைகள் முட்டி பார்த்து சோர்வாகிடுச்சு. ஆனா அந்த கல், நீங்க என்ன வேணா பண்ணுங்க, நான் இங்கிருந்து நகர மாட்டேன்னு கெத்தா நின்னுச்சு. பிரிட்டிஷ் அரசாங்கமே அந்த கல்லுக்கிட்ட சரணடைஞ்சு போச்சு. சரி, இதுல அப்படி என்னதான் மர்மம்? சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்க? பொதுவா ஒரு பொருள் சாயும் போது அதோட சென்டர் ஆஃப் GRAVITY, அதாவது ஈர்ப்பு மையம் மாறினா அது கண்டிப்பா விழுந்துரும். ஆனா இந்த பாறையை நல்லா கவனிங்க. இது 20 அடி உயரம், 250 டன் எடை. ஆனா இது தரையில தொட்டுட்டு இருக்கிற இடம் வெறும் 4 அடி தான். ஒரு சின்ன அடிப்பரப்புல இவ்வளவு பெரிய எடை எப்படி பேலன்ஸ் ஆகுதுங்கிறது இன்னைக்கு வரைக்கும் நவீன இன்ஜினியர்களுக்கே ஒரு புரியாத புதிர் தான். இது இயற்கையா உருவானதா இல்ல நம்ம முன்னோர்கள் செதுக்கி வச்சதா? யாருக்கும் தெரியாது. மக்கள் இத செல்லமா கிருஷ்ணாவின் வெண்ணெய் உருண்டைன்னு சொல்றாங்க. அதாவது கிருஷ்ணர் சாப்பிட்டுட்டு தவறவிட்ட வெண்ணெய் தான் காலப்போக்குல இப்படி கல்லா மாறிடுச்சுன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனா உண்மையான தமிழ் பெயர் வான் இறை கல். பல்லவ மன்னர் நரசிம்மவர்மர் காலத்துல கூட இதை நகர்த்த முயற்சி பண்ணாங்களாம். அப்பவும் இது நகரலையாம். இது வானத்திலிருந்து கடவுளே வச்ச கல், இதை நம்ம தொடக்கூடாதுன்னு மன்னரே விட்டுட்டாராம். இன்னைக்கு ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து இந்த கல்லை தள்ளி பார்த்து போட்டோ எடுக்கிறாங்க. ஆனா யாராலையும் இதை அசைக்க கூட முடியல. 7 யானைகளால அசைக்க முடியல, சுனாமியால அசைக்க முடியல. இது தமிழர்களின் கட்டிடக்கலையா, இல்ல ஏலியன்ஸ் வேலையா, இல்ல கடவுளின் அதிசயமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி இன்னும் பல மர்மங்களை தெரிஞ்சுக்க நம்ம Kurumbu Komali சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.